இங்க ஒரு சோல்ஜர் அவரோட டீம்மேட்டோட கோட்டை அப்படியே மெதுவாக கழட்டி பார்க்குறாரு. பார்த்தா எதிரிங்க அவரோட உடம்புல டைம் பாம் செட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே அவரும் ரொம்பவே பயந்துடுறாரு. அந்த பாம்புக்குள்ள ஒரு மெட்டல் மெக்கானிசம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவர் லைட்டா அசைஞ்சா கூட அந்த பால்லாம் கீழே வந்து அந்த பாம்பை ட்ரிகர் பண்ணிரும். அதனால அவர் அவர் டீம்மேட் கிட்ட அசையவே அசையாத அப்படியே நில்லுன்னு சொல்லிட்டு அந்த பாம்புல இருந்து ஒரு காப்பர் ஒயரை கட் பண்ணி அங்க இருக்கிற பைப்புக்குள்ள அந்த பால் ஆடாத மாதிரி செட் பண்ணி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஷர்ட்டை பொறுமையா கழட்டலான்னு பாக்குறாரு. ஆனா என்ன பிரச்சனைனா அவரோட கையில தான் அந்த பாம்போட சுவிட்சே இருக்கும். அவர் விரல எடுத்து அடுத்த நிமிஷமே அந்த பாம்பு வெடிச்சிரும். அதனால என்ன பண்றாருன்னா அப்படியே பின்பக்கம் போய் அந்த செட்டை லைட்டா கட் பண்ணி விட்டுட்டு அந்த செட்டை அவரோட உடம்புல இருந்து அப்படியே வெளியில இழுத்துறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த பாம்பை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அதுல நிறைய ஒயர்ஸ்லாம் போகுது. மிலிட்டரி ட்ரைனிங்ல கொடுத்த பிராக்டிக்ஸை வச்சு ஒரு வெள்ளை கலர் ஒயரை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த வெள்ளை கலர் ஒயரை கட்டரை வச்சு கட் பண்ணலான்னு போறாரு. அப்ப அவங்க டீம்மேட் ரொம்பவே பயப்படுறாரு. அவர் அதை கட் பண்ண உடனே அந்த பாம்பும் ஆஃப் ஆயிருது. இப்பதான் அவங்களுக்கு பயமே போகுது. அதுக்கப்புறம் அவரும் அந்த சுவிட்ச்ல இருந்து அப்படியே மெதுவா கையை எடுத்துக்கிறாரு. சரி அந்த பாம்பை அவரோட உடம்புல இருந்து கழட்டலான்னு பின்பக்கம் போய் பாக்குறாரு. பார்த்தா அங்க ஒரு டைமர் ஒன்னு இருக்கு. அதுல வேற டைமிங்ல ஓடுது. வெறும் நாற்பத்தி ஏழு செகண்ட்ஸ் தான் இருக்குன்னு போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே என்ன பண்றதுன்னே அவருக்கே தெரியல. அவர் டீம்மேட் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க இருந்து போயிருங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இவரும் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்த உடனே டீம்மேட்டோட ரெண்டு கையும் தூக்க சொல்றாரு. அவர் உடம்புல மாட்டிருக்க பாமை பொறுமையா அப்படியே கழட்டிடுறாரு. கழட்டின உடனே நீ இங்க நிக்காத ஓடி போயிரு அப்படின்னு சொல்றாரு. அவரும் அவர் சொன்ன மாதிரியே கொஞ்சம் தூரம் தள்ளி போயிடுறாரு. பின்னாடி திரும்பி பார்த்தா அவர் அந்த பாமை தூக்கி போடாம கையிலே வச்சிருக்காரு. அந்த பாமும் வெடிச்சிருது. அவரும் இறந்து போயிடுறாரு.